ரப்பரும் பென்சிலும் ஒரு நாள் பேசிக்கிச்சான், ஒவ்வொரு தடவையும் நான் எந்த தவறு செஞ்சாலும் நீ உடனே என்னை அழிச்சு தூய்மையாக்கிடுற, என்னோட தவறுகளை நீ அழிச்சு தூய்மையாக்குற ஒவ்வொரு முறையும் நீ கரைஞ்சிக்கிட்டே இருக்க, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு பென்சில் ரப்பரை பார்த்து கேட்டுச்சான். ரப்பர் சொன்னிச்சான், அதை நினச்சி நீ கவலைப்படாத, என்னுடைய படைப்பே நீ செய்த தவறுகளை அழிப்பதற்காகத்தான், இதில் எனக்கு முழு மகிழ்ச்சி கிடைக்குது, என்னால் உன் தவறுகள் அழிக்கப்பட்டு நீ திருத்தங்களோடு அடுத்த பக்கத்திற்கு முன்னேறி செல்வதில் தான் உண்மையான என்னுடைய வெற்றியை அடங்கி இருக்கு, நான் கரைவதை பற்றி ஒருபோதும் நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ரப்பர் பதில் சொன்னிச்சான். அந்த ரப்பர் வேறு யாரும் அல்ல, நம்மளுடைய பெற்றோர் தான். அந்த ரப்பருடைய ஒரு முனை அம்மா அப்படின்னா இன்னொரு முனை அப்பா. இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய ஆயுள் முடிகிற வரை தன்னையே தியாகம் செய்து நம்மளை உயர்த்துவதற்காக வாழ்கிறவர். கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட இந்த காலத்தில் நம்மளை பார்த்தும் நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்தும் பொறாமப்படலாம். ஆனால் ஒருபோதும் என்னுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படாத இரு உள்ளங்கள் என்னுடைய அம்மாவும் அப்பாவும் தான். தன்னலம் இல்லாதது தகப்பன் பாசம், ஈடு இணை இல்லாதது அன்னையின் நேசம். அந்த ரப்பர் கரைந்து விடாமல் காப்போம்.